டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டில்களில் அச்சிடப்பட்டுள்ள விலையை விட கூடுதலான விலைக்கு விற்கிறாங்க. அந்த மாதிரி விற்கக்கூடாது, கூடுதல் விலையை கொடுக்கக்கூடாது என்ற அறிவிப்பை அனைத்து டாஸ்மாக் கடைகளும் ஒட்டணும். கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்டிருக்க தடையை நீக்கி சில கட்டுப்பாடுகளுடன் கள் விற்பனை செய்ய அனுமதிக்கணும் அப்படின்னு எஸ் முரளிதரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு குறித்து உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார், நீதிபதி கே குமரேஷ் பாபு ஆகியோர் விசாரணை நடத்தினாங்க. அவங்க அரசு கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, அதிக விலை கொடுத்து மதுபானங்களை வாங்க முடியாத ஏழை எளிய மக்களுக்காக கள் விற்பனைக்கான தடையை நீக்குவது குறித்து ஏன் அரசு மறுபரிசீலனை செய்யக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு விசாரணையை வரும் 29ஆம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தமிழக அரசுக்கு கேட்டுள்ள கேள்வி, அதாவது கள் விற்பனைக்கான தடையை நீக்குவது குறித்து ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்க கேள்வியை முன்னிறுத்தி சென்னையில் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கப்பட்டது. அதில் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அப்போ கல்லு கடை, சாராய கடை என்ன அப்போ விலைவாசி கம்மி. அப்போ சாராயம் வந்து எவ்வளோ தெரியுமா? 1.5 ரூபா 50 மில்லி, 100 மில்லி 3 ரூபா. கல்லு கடைக்கு போனால் கொடமரத்தில் கல்லு கடை, இங்கேயும் கல்லு கடை. ஆனால் கல்லுகளில் போனால் கல்லு கடை 10 ரூபா பாட்டில் தான். ஆனால் ஒயின் ஷாப்பில் வந்தால் ஒரு பாட்டில் வந்து இருக்க இருக்க ஏற்றின்னு 150 ரூபா ஒரு குவார்டர் பாட்டில். அதில் கடைக்காரனு கமிஷனு, இதான் உண்மை. ஆனால் ஒரிஜினல் வந்து 140 ரூபா. ஆனால் இப்போ 150 ரூபா விற்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு கமிஷனு, சம்பளமும் வாங்குறானுங்க, கமிஷனும் எடுக்கிறானுங்க. இவங்கெல்லாம் மனுஷன். நாங்களாம் தொழிலாளி, நான் பெயிண்ட்ரு. நான் வந்து ஒரு கோட்டை வச்சுன்னு வச்சுக்க, அப்போ வந்து இது வர இப்போ இந்த சரக்கே டூப்ளிகேட்டு. வேலைக்கு அதான் சரக்கு, மொக்க சரக்கு. ஸோ அது முன்னா சரக்கச்சா நல்லா சோறு துண்ணுவேன். கல் வரணும், சாராய கூட வரணும், உண்மை.
எந்த கல்லு கடையும் வேணாம், எந்த சாராய கடையும் வேணாம் தான் சொல்லுவோம் நாங்க. புரியுதா? எங்க கிட்ட கேட்டா அதனால வேஸ்ட். எங்க கிட்ட போயிட்டு எல்லாருமே தாங்க செத்து போறாங்கங்க. சின்ன சின்ன பசங்களாம் செத்து போறாங்க குடியால. புரியுதா? எவ்வளோ எல்லாருமே செத்து போறாங்க. எல்லாம் அடிச்சு அடிச்சு தான் போய் சேர்ந்தாங்க. திருப்பி வேற அடிக்கணுமா? யார் இருக்கிறா சொல்லுங்க? எல்லாம் தான் அடிச்சு அடிச்சு குடிச்சு அடிச்சு செத்து போனாங்க. மது கடையே வேணான்றோம் நாங்க, சாராய கடையே வேணான்றோம்.
ஸோ என்ன மாதிரியான காசெல்லாம் அது வந்து கரெக்டாக இருக்குமா? இப்போ ஏழை எளியவர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்கும் அதில்?
கல் அது ஒன்றும் நம்ம ஒன்றும் டிஸ்டர்ப் எதுவும் இல்லை. இதனால கல் கடையும் நல்லது தான். இது வந்து உடல் நலத்துக்கு கேடு, அது நல்லது, அவ்வளோதான். காசு கம்மியாகும் குடிக்கிறதுக்கு.
அது எவ்வளோ ஆகுது?
நினைப்பீங்க?
இது இது ஜாஸ்தியாகுது, அது கம்மியாகுது.
இல்லை, ஏன் அதுல வந்து
ஒரு நாளைக்கு நான் கார்பெண்டர் வேலை செய்கிறேன், 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். 500 ரூவா இதுக்கே போயிடுது. 500 ரூவா வீட்டில் கொடுக்குறோம். அதனால் அது ஒரு 100 200 செலவாகும். மீதி காசை வீட்டில் கொடுக்கலாம்.
தானே
100 200 தான் செலவாகும், அவ்வளோதான். மீதி காசை வீட்டில் கொடுத்துடலாம். இதுனா 500 ரூவா 500 ரூவா ஒயின் ஷாப்புக்கே போயிடுது, 500 ரூவா வீட்டில் கொடுக்குறோம். அதனால் இப்போ நிறைய பிரச்சனையாகிடுது. சரக்கும் சரியில்லை, வர சரக்குங்களும் சரியில்லை. நம்ம கொடுக்குற சரக்கு கேட்குற சரக்கு கொடுக்க மாட்றாங்க, மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க.
மக்களுக்கு வந்து கல் மதுவே வேணான்னு சொல்கிறோம் நாங்கள். இப்போ வந்து என்ன ஊருங்க அது?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியில் இப்போ இவ்வளோ பேர் இறந்தாங்க. இப்போ இதுக்கெல்லாம் யார் பதில்? மது இறந்ததால் தானே அதை குடிச்சிட்டு இறந்தாங்க. இப்போ அதுவே வேணான்னு விட்டுட்டாங்க மக்கள் நல்லதானே நல்லா இருப்பாங்க மக்கள். இது வந்து அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும்.
இப்போ கல்லுன்றது வந்து இயற்கை உணவு, அது வந்து நல்லதுன்னு விவசாய தரப்பு ஒரு தரப்பு சொல்லுது, மக்களும் வந்து சொல்றாங்க. அதுல காசு கம்மின்றாங்க. இப்ப சம்பாதிக்கிற காசு பாதி காசு அதுல போச்சுன்னா குடும்பம் நடத்துறது கஷ்டம். இதுலன்னா கொஞ்சம் காசு மிச்சப்படும்ன்றாங்க.
கல்லும் மது தானேங்க, கல்லும் போதை தானே, கல்லும் போதை தான். அது இயற்கையாக இருந்தாலும் கல்லும் போதை தான். எனி டைமும் அந்த மரத்தடியிலே உட்காந்துருவானுங்க. வீட்டில் இருக்கிற பொருள்கள் எல்லாமே வச்சு கல் குடிக்கணும் குடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பொருளையுமே வச்சு விற்றுட்டு கல் மரத்தடியிலே படுத்து கிடப்பானுங்க எல்லா ஆம்பளைங்களும். பொம்பளைங்களும் குடிக்கிறாங்க, பொம்பளையும் சொல்ல முடியாது, பொம்பளைங்களும் குடிக்கிறாங்க. ஆகையால் கல் கடையும் வேணாம், மதுவும் வேணாம், சாராய கடையும் பிராந்தி கடையும் எந்த கடையுமே வேணாம்.
இல்ல அது என்ன மாதிரி பாதிப்பை பாக்குறீங்க?
என்னம்மா
காசு பணம் முட்டுறது வேற, குடும்பத்துல வன்முறை, பெண்களை அடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா
நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. வீட்டில் எனி டைமும் காலையில் ஏஞ்ச உடனே டீ பதிலாக அதை தான் குடிக்கிறாங்க, டீ பதிலாக மது தான் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி டைமில் கல்லுன்னு இறக்க குடிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா காலைல தூங்கி எழுந்து 5 மணிக்கு 4 மணிக்கே போய் கல் மரத்தடியில் உட்காந்துருவாங்க. புரியுதுங்களா? அது வந்து வீட்டில் வீட்டு வேலைக்கு போகிற பொம்பளைங்க, பிள்ளைங்கள படிக்க வைக்கிறவங்க, படிக்க வைக்க முடியாமல் வீட்டில் இருக்கிற காசை பூரா எடுத்துகிட்டு போய் குடிச்சிட்டாங்கன்னா வீட்டில் பிள்ளைங்கள படிக்க வைக்க முடியுமா? வீட்டு வாடகை கொடுக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? 10 காசு சேவிங் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. இதனால பல குடும்பங்கள் சீரழியுது. மது விலக்க கல் கடையும் வேணாம், சாராய கடையும் வேணாம், பிரியாணி கடையும் ஒயின் ஷாப்பே வேண்டாம் எங்களுக்கு.
கல்லுன்றது இயற்கையாக வர்றது. அதில் வியாபார ரீதியாக ஏதாவது கலப்படம் பண்ணால் உண்டு. இது வந்து ஃபுல்லாக ரசாயனம். முன்ன மாதிரி ஆல்கஹாலாக ஸ்வீட்டாக கிடையாது. இப்போ வார்னிஷோ ஏதாவது கலக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது விலை ஜாஸ்தி. அது உடலுக்கு நல்லது. கல் இயற்கையான கல். அதில் செயற்கை முறையில் ஏதாவது கலந்து ஏதாவது பண்ணாங்கன்னா அது கவர்மெண்ட் பொறுப்பாகாது. கவர்மெண்ட்டுக்கு எங்கே சார் வருமானம் இருக்குது? கொண்டு வரலாம் சார், தப்பு கிடையாது சார். இதனால விவசாயிங்க, இயற்கை விவசாயிங்க பொருளாதாரம் உயரும் சார். இதை விலை கொடுத்து பாமர ஜனங்கள் வாங்க முடியாது, கூலி தொழிலாளிங்க வாங்க முடியாதனால திருட்டுத்தனமாக விற்கிற கள்ளச்சாராயத்துக்கு தேடி போய் உயிர் பலியாகுது. இயற்கையாக வளர்றதை கொடுத்தா மக்களும் ஆரோக்கியமாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கும் ஏதோ வருமானம் இருக்கும். அது வரது வரவேற்கிறேன் நான்.
உடலுக்கு? என்ன
அது எப்படிங்க நல்லது? அது எப்படி நல்லது சொல்லுங்க? எல்லாமே இது அதுவும் தான் போதை ஏறுது, அதுலேயும் தானே கலந்து விற்கிறானுங்க சொல்லுங்க. இதில் தான் வாழ்க்கையும் குடும்பமே நாசமாக போகுதுங்க.
எனக்கே குடிக்குது, நான் எங்கே போய் சொல்லிக்கிறது? அவ்வளோ கஷ்டமாக தெரியுமா? அவ்வளோ வேதனையாக இருக்குது. இன்னும் கல்யாணமே ஆகல, அவ்வளோ வேதனையில் இருக்கிறேங்க. இன்னும் கல் கடத்தனா இன்னும் ரொம்ப கஷ்டங்க. அதுலேயே எல்லாம் இது அது எல்லாமே சேர்த்து குடிப்பாங்க. இருக்க இருக்க இன்னும் குடும்பம் நாசமாக தான் போகும். இன்னும் கல் கடத்ததுன்னு வச்சுக்கோ, இன்னும் குடும்பம் நாசமாக போகும். மூடிடணுங்க. மூடிட்டாதான் ஒரு விமோசனம் பிறக்கணுங்க. அதுக்கு மூடணும். எவ்வளோ குடும்பங்க, எவ்வளோ குடும்பம் அழியுதுங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க. வசதி போடனா அப்போ வயசானவன் குடிக்கிறா, அறியாதவன் குடிக்கிறா, குடும்பம் கெட்டவங்களும் குடிக்கிறா, குடும்பம் கெட்டு போகுது இல்லையாங்க? எவ்வளோ குடும்பம் கெட்டு போகுது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போ ஒரு புள்ள வச்சுன்னு இருக்கா, ஒரு புள்ள ஒத்த புள்ள நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கண்ணு அழகாக பார்க்கணும்னு நினைக்க முடியாங்க. குடிக்காரன் போட்டு கொடுக்க மாட்டானுங்களே, எங்கே போய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? அது வாசம் தான். இன்றைக்கெல்லாம் உழைக்கிறாங்க, சரி கோட்டை அடிச்சுட்டு போய் படுத்துக்கலான்னு படுத்துக்கிறாங்க. இருக்கிற மக்கள் சின்ன பசங்கள்லாம் அழியுதாங்க, இப்போ வயசு பசங்களாம் அழியுது, அதால தானே அழியுது சொல்லுங்கள்.
இப்போ வர சரக்கே சரியில்லை சார், நல்லாவே இல்லை. எதுவுமே நம்ம கேட்குறது இல்லை. அதுவும் ரேட்டு 140 ரூபான்னு போட்டால் 150 ரூபா, 10 ரூபா ஒரு பாட்டில் மேலே அடிக்கிறாங்க. ஆமாம், கவர்மெண்ட் ரேட் 140 ரூபா தான் போட்டுருக்குது, அது 150 ரூபா வாங்குறாங்க. சரக்கு ஒரு குவார்ட்ரு குடிச்சா செட்டாகவே ஆகலை. ஒரு நாளைக்கு 4 குவார்ட்ரு குடிக்குது. 450 பாருங்க எங்கே போகுது. ஒரு நாளைக்கு 600 700 டிரைவர் தான் சம்பாதிக்கிறது. வீட்டிலே யார் 200 கூட கொடுக்க முடியல, 500 இதுக்கு போயிடுது. கல் கடை எடுத்துன்னு வரணும் கண்டிப்பாக. கல் கடை எடுத்துன்னு தான் பரவாயில்ல. இந்த டாஸ்மாக்கை மூட்டு கல் கடை எடுத்துன்னு தான் நல்லாயிருக்கும். டாஸ்மார்க் இருந்தாலும் பரவாயில்ல, அவன் குடிக்கிறோம் குடிக்கிட்டோம். கல் கடை இருந்தால் நாங்கள் எங்கள் மாதிரி ஆளுங்க நாட்டு பார்த்தாலும் உடம்பு நோவுக்கோசம் நாங்கள் அதை குடிச்சிட்டு நல்லாயிருப்போம். வயிற்றாவது நல்லா சாப்பிடுவோம்.
யாரையும் சார்ஜ் பண்ண போறது இல்ல.
அவங்களோட இஷ்டம் தான். அதாவது அவங்க திறக்கிறது அவங்களோட கடமை. இவங்க குடிக்காம இருக்கிறது இவங்களோட கடமையா நெனச்சாங்கன்னா தான் அது யூஸ்ஃபுல். இல்லன்னா அவங்க செய்றத செய்வாங்க, இவங்க செய்றத செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா 50% எனக்கு தெரிஞ்சு 80% வரைக்கும் திறக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அத தேடி போவாங்க ஜனங்க. இதனால ஃபேமிலி யார் பாதிக்கப்படுறாங்கன்னா, லேடீஸ் தான் பாதிக்கப்படுறோம். நெறைய எஃபெக்ட் ஆகுறது லேடீஸ் தான். கள்ளுக்கடை எல்லாமே எதுன்னா பாய்சன்னா பாய்சன் தான் எதுவா இருந்தாலும். ஒரே ஒரு தடவ சாப்பிட்டாலும் சாப்பிட்டது தான். ஸோ அது அவங்கள வந்து அவங்க இழுக்கிற மாதிரி. திறந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா போவாங்க தான். ஸோ அது அவங்க இதையும் அவங்களும் யோசிக்கணும் ஒரு பக்கம், இவங்களும் யோசிக்கணும்.
பெரிய இது.
பெண்களுக்கு தான் நெறைய பாதிப்பு வரும். 100% பெண்களுக்கு தான். அது ஏன்னா அவங்க யோசிக்கணும். அவங்க யோசிச்சுட்டு வீட்டுக்குள்ள வர்றது பிரச்சனையா இருந்தா கூட, அவங்க நல்லவங்களா கூட இருக்கலாம். என்ன குடிச்சிட்டு வரவங்க ரொம்பலாம் அடிக்க மாட்டாங்க. அது அவங்களோட இது. சட் அது ஆக்டிவ் அப்படியே கன்டின்யூ ஆச்சுன்னா அது மேஜர் ஆகும். மித்தபடி இது கரெக்ட், இது தப்புன்னு அவங்களுக்கு தெரியும். அது இப்போ உள்ள இது செஞ்சுரிலலாம் எல்லாமே எல்லாருக்கும் தெரியுது. ஸோ தெரியாமலாம் கிடையாது. தெரியுது. ஸோ அதுபடி நடக்கும்.
ஆனா யங் ஜெனரேஷன் இதை விட இன்னும் ரொம்ப இதுல அடிக்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குமா?
மோசமாயிடும்.
அதுவும் உண்மைதானா? அந்த மாதிரி கல்ச்சர் இருக்கா?
அது பத்தி நமக்கு தெரியல. யங் ஜெனரேஷன்லாம் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மெச்சூர்டா தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நாள் 2 நாள் தப்பு செய்யலாம். பட் அவங்க மெச்சூர்ட் ஆயிடுவாங்க.
ஓரளவுக்கு அவங்களுக்கு இந்த ஒரு செய்யக்கூடிய ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறாங்க.
ஓரளவுக்கு தெரியும். ஆ. மென்டாலிட்டி இருக்குது. இந்த ஜென்ரேஷனுக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை கொண்டு வந்துடாமல் இருக்கணும். அதுதான் மேஜராக. அது கண்டினியூ ஆகக்கூடாது.
கல்லு கடையும் வேணாம், சாராய கடையும் வேணாம். இந்த இதால் தான் கவர்மெண்ட்டே வாழ்த்து, ஒயின் ஷாப்பால் தான் கவர்மெண்ட்டே வாழ்த்து. உண்மையா இல்லையா? இது உண்மையா கவர்மெண்ட்டே இந்த ஒயின் ஷாப்பால் தான் வாழுது. தொழிலெல்லாம் யாருமே இருந்தாலும் அவன் அவன் செத்து போறான்ல, 70 ரூபா கொடுத்து சாராயம் குடிச்ச. ஆந்திரால எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, ஆனா தமிழ்நாட்டுல எல்லாம் செத்து போறானுங்க. ஆந்திரா கவர்மெண்ட் சூப்பர் கவர்மெண்ட், உண்மையே நல்ல கவர்மெண்ட். ஆந்திரால போட்டு போட்டு நல்லா செய்யறாங்க. சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி ஜாதிக்காரனுங்க. அந்த ஜாதி வந்து நல்லா செய்யறானுங்க. இங்க ஜாதினா பிரச்சனை உருவாக்குறானுங்க. அதான் விஷயம். அரசியலே அப்படிதான் இங்க.
ஆனா தொழிலாளர்கள் வந்து அவங்க உடம்பு வலிக்கு குடிக்கிறாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு.
அப்படிலாம் இல்ல தல. ஆந்திராக்காரங்க இப்பயும் நல்லா சொல்றானுங்க, நல்லா எங்களுக்கு விவசாயிங்களாம் எல்லாமே நல்லா இருக்குதுன்றானுங்க. தமிழ்நாட்டை எவனா விவசாயி சொல்லி நான் நல்லா இது. அந்த விவசாயி வந்து பென்ஸு கார் வச்சுக்கிறான், 100 ஏக்கரா வச்சுன்னு பென்ஸு கார் வச்சுனா. தமிழ்நாட்டை எவனா பென்ஸ் வச்சு பாத்துக்கிறேன் விவசாயிய எவனும் இருக்க முடியாது. அரசியல் தான் பென்ஸ் வச்சிருப்பான், வேற எவனும் வச்சிருக்க மாட்டான் இங்க. அதுதான் கவர்மெண்ட் இங்க சரியில்லை. அரசாங்கம் தான் மெயின், அரசாங்கம் தான் வேஸ்ட்ன்ற அரசாங்கமே. மக்கள்லாம் வந்து எவனா 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டு போயின்னு இருந்துருவானுங்க. உண்மையிலேயே அது வேஸ்ட்டு. ஆந்திரால கரெக்டா பண்ணுவானுங்க, கர்நாடகா நல்லா பண்ணுவாங்க, தமிழ்நாடு வேஸ்ட். உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாடு வேஸ்ட். எவன் அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, எவனுக்கு தேவையோ அவனுக்கு மட்டும் ஓட்டு போடணும். இதுதான் மக்களோட தீர்ப்பு. ஆனா அது பண்ணவே மாட்டானுங்க. தமிழ்நாடு மட்டும் எது இருந்தாலும் கரெக்டா செஞ்சணும். தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது.
ஐயா இதான் இப்ப கள்ளுக்கடை கொண்டு வரனால நல்லதா கெட்டதா? ஜனங்களுக்கு வந்து இப்ப இதை விட தீமை வந்து உடலுக்கு அது நன்மை பயக்குமா?
சரி சார். ஆமாம், கள்ளுக்கடை வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லைல்ல. எல்லாம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்காங்கல்ல. அது நல்லா தானே இருக்குது. அது வந்து குறைஞ்ச ரேட்டு தானே. எல்லாருக்கும் இந்த ஏழைகளுக்கும் காசு கொஞ்சம் மிச்சமாகும் இல்லையா? அது செய்கிறது நல்லது தான்.
இல்ல இப்ப அவங்களுக்கு சம்பாதிக்கிற காசுல பெரும்பாலான காசு இப்ப பாதி காசு இதுலயே விட்டுறாங்க. இப்ப கல்லு கடை கொண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் குடும்பத்துக்கு பரவாயில்லாம இருக்குமா?
ஆமாம், ஆமாம் சார், ஆமாம்.
இந்த பெண்கள் மீது வன்முறை, இந்த அடிக்கிறது இது மாதிரி எல்லாம் இருக்கு, குறையுமா அதுல?
இது குறையும் சார். குடும்பத்துக்கு காசு கொஞ்சம் சேரும். இவங்களுக்கு இந்த மாதிரி இது கலாட்டாலாம் எதுவும் இருக்காது, பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஓரளவுக்கு குடும்ப பிரச்சனைகள்லாம் தீரும். திறக்கிறது நல்லது தான், நல்லது தான்.
அதான் கொண்டு வர்றது நல்லதுன்னு தான் நினைக்கிறீங்க.
ஆமாம்.
அரசாங்கத்துக்கான வருமானம் குறையும் அப்படி.
அதில் வந்து கொஞ்சம் ஆளுங்களுக்கும் வேலையும் கிடைக்கும். இந்த மரம் ஏறுறவங்க செய்கிறவங்க அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். இல்லை சார், கிராமத்துகளில் வந்து அவங்களாம் குறைஞ்ச கூலி வாங்குறாங்க. அவங்க வயல்வெளிகள்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு இது கொஞ்சம் பணமும் மிச்சமாகும். அவங்க சாப்பிட்றதுக்கு நிம்மதியாக இருக்கும். எல்லாருக்குமே கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ ஒயின் ஷாப்புன்ற போது ஒரு குவாட்ரு வாங்கினா அவங்க வந்து ஒரு 200 ரூபா வைக்கணும்.
அந்த 200 ரூபா வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அங்கெல்லாம் அந்த வருமானம் கிடையாது. எல்லா இடமும் அந்த காசு கிடைக்கிறது இல்லை.
நீதிபதி சொல்கிறதா சார் ரைட்டு. யோசனை வந்து யோசனை பண்ணுங்க, அரசாங்க கொள்கை விஷயமா முடிவு எடுக்கணும்னு நீதிபதி சொல்கிறது ரைட்டு தான். கள்ளுக்கடை வேணாம்னு சொல்ல முடியாது, இந்த மதுக்கடையும் வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து உடனே நிப்பாட்ட முடியாது, எல்லாருமே அதுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அதனால கள்ளுக்கடையும் திறந்து விடலாம், கள்ளுக்கடையும் திறந்து விடலாம். மதுக்கடை வந்து வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளுங்கட்சியும் வச்சிருக்காங்க, எதிர்கட்சியும் வச்சிருக்காங்க. அது எல்லாமே கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். ஆமாம், ஆனால் நீதிபதி சொல்கிறது ரைட்டு. கள்ளுக்கடை வர்றதுனால நன்மைகள் தான் அதிகம். இது வந்து ஆல்கஹால் அதிகம் இதில். ஆமாம், அதில் வந்து இயற்கையான வந்து மூலிகை மாதிரி அது தான். ஆமாம், நடக்கும் தான் சார். மரங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனாலே வந்து இது வந்து இப்போ ஒயின்ஸில் போய் வந்து 150 ரூபா 200 ரூபா குடிக்கிறாங்க. அதில் 50 ரூபா 100 60 ரூபா 70 ரூபா முடியலாம். அதில் கள்ளுக்கடையில் பாதி பேர் அப்படி திரும்புவாங்க. ஆமாம், அரசாங்கம் வந்து முடிவு பண்ணுறது அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா அவங்க வருமானத்தை தான் பார்ப்பாங்க. ஆமாம், நீதிபதி வந்து அரசாங்கம் கொண்டு வரது நல்லதான். கள்ளுக்கடை வந்து திறந்து வர்றது நல்லதான். இது ஏற்கனவே ஒரு காலத்தில் இருந்துச்சு, 40 வருஷம் முன்னாடி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து 15 வயசாக இருக்கும்போது வந்து இருந்துச்சு, அது கள்ளுக்கடை இருந்துச்சு. ஆமாம், கள்ளுக்கடை வந்து கள்ளுக்கடை குடிச்சாதான் மதுக்கடைக்கு வந்துடுறானா சார். கள்ளுக்கடை குடிக்கும் போது கள்ளுக்கடை குடிச்சிட்டு அவர் மதுக்கடைக்கு வந்துடுறாங்களே, ஒயின்ஸுக்கு ஆளுக்காலும் வந்துடுறான். அவன் இயற்கை அப்படியே மாறிடுது அவனுக்கு. கள்ளுக்கடையோட நிப்பாட்டிக்க மாட்டேங்கிறான். அதை கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்னா அதுக்கும் போயிடுறாங்க. அப்புறம் அதுலேருந்து அப்படியே இதாகிடுதுல உங்களுக்கு. அதாவது ஒன்று கள்ளுக்கடை வந்து ஒயின்ஸ் மதுக்கடையை நிப்பாட்டிட்டு ஒயின் ஆளுக்கடையை நிப்பாட்டிட்டு கள்ளுக்கடையை முழுசாக திறந்து பார்க்கலாம். அப்புறம் வேணா இது வந்து திறக்கலாமா என்னன்னு ஐடியா முடிவு பண்ணலாம்.